பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி கண்ணீரோடு ஜெபிக்க நம்மை பலப்படுத்துகிறார். 126வது சங்கீதம் 5வது வசனத்தை பாருங்கள். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். கண்ணீரின் ஜெபத்திற்கு வல்லமை உண்டு, அதற்கு அதிக பலன் உண்டு அப்படிங்கிறத வேதத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய கண்ணீரை எல்லாம் அவர் துருத்தியிலே சேர்த்து வைத்து அதற்கான பதிலை அவர் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார் அப்படிங்கிறத வேதத்தில் நாம் அறிந்து கொள்ளுகிறோம். சிலருக்கு சுலபமாக கண்ணீர் வந்துவிடும், சிலருக்கு அழ வராது. பெண்கள் பொதுவாக அழுகிறவர்கள் என்று சொல்லுவாங்க. ஆண்கள் அவங்க சீக்கிரத்தில் அழுகிறது கிடையாது. அல்லது நம்முடைய சொந்த காரியங்கள், நம்முடைய ஒரு இழப்பு, நம்முடைய ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது நமக்கு சுலபமாக கண்ணீர் வரும். ஆனால் மற்றவர்களுடைய பிரச்சனைகள், மற்றவருடைய காரியங்கள், மற்றவங்க சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்பொழுது அவ்வளவாக இருதயம் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுனால அதில் நமக்கு அழுகிறதுக்கு வருகிறது இல்லை. ஆனால் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது கண்ணீரோடு தேவனிடத்தில் ஜெபிக்க அது நம்மை பலப்படுத்தி விடுகிறது. நம்முடைய சொந்த தேவைகளுக்காக நீங்கள் எந்த காரியத்துக்காக வேண்டுமானாலும் கூட ஜெபத்தில் கண்ணீரோடு நம்ம ஜெபிக்கலாம். நம்முடைய குடும்ப சமாதானத்திற்காக, பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக, சரீர ஆரோக்கியத்திற்காக, பொருளாதாரத்திற்காக அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோடு ஜெபிக்கலாம். அந்த ஜெபத்தை தேவன் கேட்கிறார், அற்புதங்களை அவர் செய்கிறார். ஆனால் அந்த வாசித்த அந்த வசனம் கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது விசேஷமாக அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்கள், சுவிசேஷத்தை கேட்காதவர்கள், சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாதவர்கள், பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றுக்கொள்ளாதவர்கள், இயேசு கிறிஸ்து இலவசமாய் கொடுக்கிற ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய அந்த ஜனங்கள் அவருடைய வாழ்க்கையுடைய அந்த முடிவில் மரணத்துக்கு அப்புறம் தங்களுடைய நித்தியத்தை அவர்கள் நரகத்தில் கழிப்பார்கள் அப்படிங்கிறதை நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது அவர்களை குறித்து ஒரு பெரிய பாரம் வந்து விடுகிறது. இவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், இவர்கள் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு கூட என்றென்றைக்குமாக நித்தியத்தில், நித்திய ஜீவனில், பரலோகத்தில் அவர்கள் நேரத்தை கழிக்க வேண்டும், காலத்தை கழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரும்பும் பொழுது அந்த ஆத்தும பாரம் நமக்கு வந்து விடுகிறது. அதைத்தான் கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் என்பதாக அந்த ஆத்தும பாரத்தோடு நம்ம நிறைந்து அவர்களுக்கு போய் சுவிசேஷத்தை நம்ம சொல்லும் பொழுது அதில் ஒரு பெரிய பலன் உண்டு என்கிறது தான் அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. அல்லது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறியாமல் இருந்து வாழ்க்கையில் பலவிதமான போராட்டங்களில் ஜனங்கள் இருப்பாங்க. தனிமையில், வேதனையில், கண்ணீரில், பயத்தில், மன டிப்ரெஷனில், மன அழுத்தத்தில், வியாதியின் படுக்கையில், தனிமையின் போராட்டத்தில், பலவிதமான பயங்களுக்கு அடிமைப்பட்டு இருப்பாங்க. இருளான வாழ்க்கையில், பாவ வாழ்க்கையில் அடிமைப்பட்டு சாத்தானுடைய மந்திரவாதத்தினால, பில்லி சூன்யத்தினால கட்டப்பட்டு இருப்பாங்க. அல்லது தேவனற்ற ஒரு வாழ்க்கையில் இந்த உலக மாயையோடு சிக்கிக்கொண்டு தேவனை தேடாத ஒரு வாழ்க்கையில், பொய்யான ஒரு பக்தியில், பொய்யான ஐஸ்வர்யத்தை சம்பாதித்து அதில் திருப்தி கண்டு கொண்டு தேவனை அசட்டை பண்ணக்கூடிய ஒரு வாழ்க்கையில், அல்லது தாங்கள் பக்தி உள்ளவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு விக்கிரகங்களை தெய்வமாக வணங்கி கொண்டிருக்கிறவர்கள், அவர்களுடைய அந்த காரியங்களை நம்ம யோசித்து பார்க்கும் பொழுது அவர்கள் நித்தியத்தை எங்கே அனுபவிப்பார்கள்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இலவசமாக அளிக்கிற இந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள மாட்டார்களே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளுகிறது ரொம்ப சுலபம், அந்த சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படுகிறது ரொம்ப சுலபம், அவர் அளிக்கக்கூடிய அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுகிறது ரொம்ப சுலபம், தேவனுடைய பிள்ளையாக ஆகக்கூடிய அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளுகிறது ரொம்ப சுலபம். அவருடைய நாமத்தினால தேவனிடத்தில் வல்லமையோடு ஜெபிக்க, பதில்களை பெற்றுக்கொள்ள, ஒரு நீதியான, சமாதானமான, சந்தோஷம் நிறைந்த பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழுகிறது, அதெல்லாம் சுலபமான ஒரு வழியை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரட்சிப்பினால் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத அறியாமல் இருக்கிறார்களே அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது ஆத்துமாவில் உங்களுக்கு பாரத்தை அது கொடுத்து விடுகிறது. அப்போ அந்த பாரத்தோடு நம்ம ஜெபிக்கும் பொழுது கண்ணீரோடு நம்ம ஜெபிக்க தேவன் நமக்கு உதவி செய்து விடுகிறார். லூக்கா 19வது அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த எருசலேம் பட்டணத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், தேவனுடைய குமாரன் மனுஷனாக பூமியில வந்திருக்கிறார். அவர்கள் காலங்காலமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மேசியா கிறிஸ்து அவரே வந்திருக்கிறாரு. அவரை இவர்கள் அடையாளம் கண்டு கொள்ள முடியல, அவரை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல, அவரை விசுவாசிக்க முடியல, அவரை நிராகரிக்கிறாங்க, அவரை ஒதுக்கி தள்ளுகிறார்கள் அப்படி என்கிறதை அவர் பார்க்கிறார். அதனுடைய விளைவாக அவருக்கு வரப்போகிற அந்த அழிவை அவர் நினைத்து அந்த ஜனங்களுக்காக பரிதபித்து கண்ணீரோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறார். லூக்கா 23வது அதிகாரம் 28வது வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்து கொண்டு கல்வாரி மலைக்கு, கொல்கத்தா மலைமேட்டுக்கு அவர் போய் கொண்டிருக்கிறார். ரெண்டு பக்கமும் ஜனங்கள் நின்று கொண்டிருக்கிறாங்க. விசேஷமாக பெண்கள் அவருக்காக பரிதபித்து அழுது கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஆண்டவர் ஒரு நிமிடம் நின்று திரும்பி அவர்கள் பக்கமாக அவர் சொல்லுகிறார், நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். உங்களுடைய மற்றும் உங்களுடைய பிள்ளைகளுடைய பாவ மன்னிப்புக்காக, ரட்சிப்புக்காக நீங்கள் கண்ணீர் விட்டு அழுங்கள் என்பதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நீங்களும் பல மாதங்களாக, வருஷங்களாக உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய குடும்பத்தார் ரட்சிக்கப்படுவதற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. எந்த பலனும் காணாதது போல இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், கண்ணீரோடு நீங்கள் ஜெபித்து அவர்களுடைய ஆத்துமா ரட்சிக்கப்படணும். அவங்களுடைய ஆத்துமா ரட்சிக்கப்படாமல் போனால் அவங்க நித்தியத்தை நரகத்தில் போய் கழிப்பார்களே. இந்த உலக வாழ்க்கையில் ஒருவேளை உயர்ந்திருக்கலாம், தாழ்ந்திருக்கலாம், படிச்சிருக்கலாம், படிக்காமல் இருக்கலாம், சாதித்தது போல இருக்கலாம், சாதிக்காதது போல இருக்கலாம். ஆனால் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாமல் அவர்கள் மரித்து போனால் அவர்கள் நித்தியத்தை எங்கே கழிப்பார்கள் என்கிறது நம்ம அறிந்து பாரத்தோடு கண்ணீர் சிந்தி நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறார், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்பதாக. அதை தொடர்ந்த வசனம் சொல்லுகிறது, அள்ளி தூவுகிற விதையை சுமந்து கொண்டு போகிறவன் அழுது கொண்டு போகிறானாம். ஆனால் தான் அறுத்த அரிக்கட்டைகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு திரும்பி வருவான் என்பதாக. நீங்கள் இன்றைக்கி கண்ணீரோடு விதைக்கிற அந்த விதைகள் வீணாக போகிறது இல்லை. நீங்கள் அதற்கான அறுவடையை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு நீங்கள் வருவீர்கள். அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற எங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆத்துமாக்களுக்காக சுவிசேஷம் அறிவிக்கப்படும்படிக்காக பல பிரயாசங்களை எடுக்கிற உம்முடைய பிள்ளைகள், பல முயற்சிகளையும் நேரத்தையும் கொடுக்கிற பிள்ளைகள், இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களோடு கூட பேசுகிறார் அப்பா. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று சொல்லி சொன்னீரே. அப்படியாக அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்து ஒரு பாரத்தினால் எங்களை நிரப்புவீராக. ஆத்துமா பாரத்தோடு கண்ணீரோடு ஜெபிக்கவும், கம்பீரமாக அவர்களை அறுவடை செய்து சபையில கொண்டு வந்து சேர்க்கவும், தேவனுடைய ராஜ்யத்தில் கொண்டு வரவும் எங்களுக்கு நீர் கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.